நடிகை ஷோபாவுடைய இறப்பு பத்தியும் பாலு மகேந்திராவை பத்தியும் அவங்க கூட நடிச்ச பிரபல நடிகையான Shanthi Williams மின்னம்பலம் ஒரு சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அந்த போட்டியில அவங்க பேசும்போது, நடிகை ஷோபா என்னுடைய உயிர் மாதிரி. அப்போ அந்த டைம்ல காமம் குரோதம் மோகம் அங்கிள் தாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு படங்களை நான் பண்ணேன். அகில் தாமா படத்துல ஷோபா என்னுடைய தங்கையா நடிச்சாங்க. அந்த சமயத்துல எனக்கு 13-14 வயசு தான் இருக்கும். அந்த படம் பண்ணும்போது நாங்க ஓடி பிடிச்சி விளையாடுவோம். அவ ரொம்ப குட்டி பொண்ணா இருப்பா. என் மடியில உட்காந்து விளையாடுறது, சாக்லேட் கொடுத்த வாங்கி சாப்பிடுறது, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. மூடு பனி படத்துடைய ஷூட்டிங்ல தான் கடைசியா அவங்க தூக்கு மாட்டிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தெரியும் இல்லையா? அவங்க கட்டியிருந்த அதே சேலையில தான் அவங்க தூக்கு மாட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சாகிறதுக்கு முன்னாடியே ஏன் ஒரு மாதிரி இருக்கேன் நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. எந்த பதிலுமே சொல்லாம கடைசியில் அவங்களுடைய தற்கொலை செய்தி அப்படின்றது கேட்டதுமே எனக்கு உயிரே போயிடுச்சு. என்னுடைய கணவர் தான் அவங்களுடைய ரூம் டோர் எல்லாம் ஓப்பன் பண்ணி அவங்களை வந்து காப்பாற்றணும்னு ட்ரை பண்ணாங்க. பட் இருந்தாலுமே முடியாமையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் யாரு அப்படின்றதையும் இப்போ அவங்க தெரிவிச்சிருக்காங்க. யாரு? வேற யாருமே கிடையாது, பாலு மகேந்திரா அவர் தான். அவங்களோட வாழ்க்கையே வந்து பாலு மகேந்திரா கெடுத்துட்டாரு. அவங்கள பார்த்தாவே எனக்கு பிடிக்காது, அவன் அங்க வந்தாவே நான் இங்க முகத்தை திருப்பிட்டு போயிடுவேன். அவன் தான் என்னுடைய முதல் கேமராமேனா இருந்தாரு. நான் விளையாடும் போது அவன் நிறைய எனக்கு கிண்டல் பண்ணியிருக்கான். கடைசியில சோபாவோடைய வாழ்க்கைக்குள்ள போய் அவன் இந்த ஒரு பொண்ணோட வாழ்க்கையே கெடுப்பாங்கிற ஒரு விஷயத்த நான் நினைக்கவே கிடையாது. சோபாவோட இறப்புக்கு முழுக்க முழுக்க காரணம் யாருன்னா பாலு மகேந்திரா தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.